Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து சாம்பல் சத்து, மழைக்கு அப்புறம் சாம்பல் சத்து செடிக்கு கொடுக்க போகிறோம். அது எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இது வந்து 10 லிட்டர் தண்ணி, இதில் கொஞ்சம் எடுத்திருக்கேன், அதில் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது சாம்பல். இப்போ இதை வந்து அந்த தண்ணியில் கரைச்சி நம்ம தண்ணியில் கலந்து ஊற்றிடுவோம். சாம்பல் இது. இதில் இவ்வளோ திப்பி இருக்கும், இதெல்லாம் நம்ம எடுத்துடணும், செடிக்கு கொடுக்கக்கூடாது. அதனால் இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம வேணாம், இதில் தேவையில்லை, இதை கொட்டிடலாம். இப்போ இதை தான் வந்து நம்ம செடிக்கு கொடுக்க போகிறோம். இது வந்து ஆடிக்காக ரெடி பண்ணி வச்சுருக்க மண் கலவை. இதை கொடுத்துட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். அது மாதிரி இந்த செடிங்களுக்கெல்லாம் கொடுத்துடலாம்.